நீங்கள் ஏன் ஹாஸ்பிட்டல் பக்கமே எட்டி பார்க்காம இருக்கீங்க?
நானா? 4 நாள் முன்ன கூட வந்து பார்த்துட்டு போனேனே.
பேருக்கு வந்து பார்த்தா போதுமா? அட்லீஸ்ட் 2 நாளுக்கு ஒரு தடவையாச்சும் வந்து பார்த்து உட்காந்து பேசினா எங்கள் அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவார்.
அதுதான் தினமும் நீ போய் பார்க்குறல்ல, அப்புறம் என்ன, விடு.
ஆமாம், ஏதாச்சும் ஒன்று கேட்டால் பேசாமல் நிற்பீங்க, இல்லைன்னா என் வாயை எப்படி ஆஃப் பண்ணலான்னு இருப்பீங்க. இந்தாங்க என்னோட இந்த மாதம் சம்பளம்.
ஏய், என்னடி 2000 ரூபாய் குறையுது?
மறந்துட்டீங்களா? அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தான் 2000 ஆச்சுன்னு ஒருத்தர்கிட்ட வாங்கினேன்ல, அது திருப்பி குத்துட்டேன்.
மறக்கல, ஆனால் அது உங்கள் அப்பா திருப்பி தருவாருன்னு நினச்சேன்.
ஓ, திருப்பி வேற தரணுமா? ஏன் தரணும்?
பின்ன கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ செலவு பண்ணுறது உங்கள் அப்பா சம்மதிக்கிறாரா?
ஆமாம், சம்மதிக்கல தான். நான் தான் வம்படியாக கையை பிடிச்சி காசை கொடுத்துட்டு வந்தேன். எங்கள் அம்மா கூட தான் வேணாம், அவர் ஏதாவது தப்பாக நினச்சிப்பாருன்னு சொன்னாங்க. இல்லைம்மா, அவர் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாரு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அப்படி சொன்னது தப்பா?
நீ கடனாக தான் கொடுத்துருப்ப அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படி காசு போயிருக்குன்னு எனக்கு தெரியாது.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெற்றவங்களுக்கு காசை கூட கடனாக தான் தரணும்ல.
மஞ்சளோடு குங்குமம் கொண்டு வாழ வேண்டுமே, நீ என்றும் வாழ வேண்டுமே.